அனைவருக்கும் மாலை வணக்கம். இது புரட்சி தலைவருடைய 17வது பாகம், 17th part. இதில் வந்து சின்ன சில விஷயங்களை, இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை சொல்கிறேன், உங்களுக்கே ஆச்சரியமாக இருக்கும். அதாவது புரட்சி தலைவருடைய ராமவரம் தோட்டத்தில் விவசாயங்கள் இருக்குது. அந்த விவசாயத்தில் இருந்து வர விளைச்சலை தான் புரட்சி தலைவர் வந்து எல்லாருக்கும் சமையல் பண்ணி சாப்பிட்றாங்க. அரிசி, காய்கறிகள் எல்லாம் வருது. அதுக்கு ஒரு கார்டன் சூப்பர்வைசர் இருக்கார், அக்ரிகல்ச்சர் படித்த ஒரு மாதிரி ஒரு கார்டன் சூப்பர்வைசர். ஒரு நாள் M.G.R. அந்த தோட்டத்தில் போய் பார்க்கும்போது இந்த கார்டன் சூப்பர்வைசரு M.G.R. பக்கத்தில் வந்துக்கிட்டு இருக்காரு. அவரை M.G.R. பார்க்குறாரு. பார்த்தா அவர் சட்டை வந்து கிழிஞ்சிருக்கு. அந்த கார்டன் சூப்பர்வைசர் வந்து அவர் வந்து படித்தவர், அவர் சட்டை கிழிஞ்சிருக்கு. உடனே M.G.R. புரட்சி தலைவர் என்ன பண்ணுறாரு, உடனே பிஏ கூப்பிட்டு இந்த கார்டன் சூப்பர்வைசருக்கு வந்து 6 பேண்ட்டு 6 சட்டை ஆர்டர் பண்ணி அவங்க வீட்டில் போய் கொடுத்துட்டாங்களாம். இவர் சாயங்காலம் வீட்டுக்கு போனாராம். வீட்டுக்கு போன உடனே புது பேண்ட் சட்டையாக இருக்கான். யாருங்க கொடுத்தது, யாரு கொடுத்தது அப்படின்னு கேட்குறாரு. கேட்டால் அவங்க வீட்டில் சொல்கிறாங்க, புரட்சி தலைவர் தான் கொடுத்துருக்காரு, உங்கள் சட்டை கிழிஞ்சிருக்குன்னு சொல்லிட்டு அதை நீங்கள் தச்சு போடுங்கன்னு சொல்லாமல் புது சட்டையாகவே உங்களுக்கு வாங்கி கொடுத்துட்டாரு அப்படின்னு. பாருங்கள், எல்லா இடத்துக்கும் தர்மம் பண்ணுறாரு, தனக்கு கீழே உள்ளவருக்கு பண்ண மாட்டாரா புரட்சி தலைவர்? அப்படி தான் அவருக்கு பண்ணுறாரு புரட்சி தலைவர். அதே மாதிரி உங்களுக்கு வந்து ஒளி விளக்கு படத்தில் வந்து புரட்சி தலைவர் வந்து நரிக்குறவனா நடிச்சிருப்பார். நரிக்குறவனா நடித்த உடனே இந்த போஸ்டரில் இதை பார்த்த நரிக்குறவர்கள் பூரா பயங்கர நேம் ஆயிடுச்சு. எல்லா பேரும் நரிக்குறவர்கள் தான் அன்றைக்கி நைட்டு பூரா சுற்றுற ஆளுங்க தானே அந்த ஆளுங்க. அவங்க பூரா எல்லாம் டூரிங் தேட்டரில் M.G.R. புரட்சி தலைவர் படத்தை பார்த்து பயங்கர விசுவாசி ஆகிட்டாங்க. ஆல்ரெடி எல்லாரையுமே M.G.R. ஃபேன்ஸ் தான். இந்த படத்தை பார்த்தது இன்னும் கொஞ்சம் விசுவாசி ஆகிட்டாங்க. புரட்சி தலைவர் ஒரு இடத்துல இருக்கார், எங்கே ஒரு நடு தீவு மாதிரி ஒரு இடத்துல இருக்கார். இந்த இடத்துக்கு இந்த நரிக்குறவர்கள் என்ன பண்ணிவிட்டாங்க, இவங்க வந்திருக்காங்கன்னு தெரிஞ்ச உடனே ஒரு 100 நரிக்குறவர்கள் என்ன பண்ணியிருக்காங்க, தண்ணிக்குள்ள நீந்தியே போயிட்டாங்களாம். போய் புரட்சி தலைவரை போய் பார்த்தா புரட்சி தலைவர் அவங்க அம்மா விஎன் ஜானகி அம்மாவும் இருக்காங்களாம். எல்லாரும் பார்த்ததும் புரட்சி தலைவருக்கு ஒரே மகிழ்ச்சி ஆயிடுச்சான். எப்படி வந்தீங்க? உங்களை பார்க்கணும் வந்தோம், நேரடியாக வந்தால் பிடிச்சி எங்களை விட மாட்டாங்க, அதனால தண்ணிக்குள்ளேயே கூடி நீந்தி வந்துட்டோம் அப்படின்ட்டு புரட்சி தலைவர் எல்லாருக்கும் 100 ரூபா கொடுக்குறாரு. அப்போ ஒரு ஆள் புரட்சி தலைவர்கிட்ட கட்டி பிடிச்சி கன்னத்தில் முத்தம் கொடுத்தாராம். வாயில் இத்தனைக்கும் வெத்தலை போட்டு எச்சோட அதை புரட்சி தலைவர் கோவப்படாமல் தொடச்சிக்கிட்டாராம். ஏழை மக்கள் மேலே அவருக்கு உண்மையான அன்பு, அன்பு இல்லாமல் அப்படி செய்ய முடியாது. எல்லா பேருக்கும் ரூபா கொடுத்தாராம். போங்க நல்லா ஜாலியாக சந்தோஷமா இருங்க அப்படின்னாராம். எல்லாரும் கும்பிட்டுட்டு அப்புறமேட்டு போனாங்களாம். இது வந்து இந்த இவங்க நரிக்குறவர்கள். இந்த நரிக்குறவர்கள் வந்து அப்புறமேட்டு இந்த எந்த இடத்துக்கு போனாலும் ஷூட்டிங் ஆளுங்க வந்துடுறாங்களே நம்மளை பார்க்க பார்க்க அப்படின்னு எம்ஜிஆர் சில இடங்களில் வருத்தப்படுவாராம். குறிப்பாக இந்த ஸ்டண்ட்டு சீனை வந்து இப்போ எம்ஜிஆர் பார்க்க விரும்ப மாட்டாங்க. மக்கள் வந்து ஸ்டண்ட்டு சீனை பார்த்தா என்ன இதான் சண்டையா, இதுக்கு போய்கிட்டு இப்படி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்றாங்க, டூப்புன்ற மாதிரி தெரிஞ்சிரும்னு சண்டை காட்சியை மட்டும் மறைச்சு நடிக்கணும்னு பாரு எம்ஜிஆர். ரெண்டாவது இந்த டான்ஸு பாடல் பாட்டு சீன் இருக்கு பாருங்க, அதையும் மறைச்சு எடுக்கணும்னு பாரு. அப்போ ஒரு நாள் ஏவிஎம் சரவணன் இருக்காரு, ஏவிஎம் ஐயப்ப செட்டியாருடைய மகன் ஏவிஎம் சரவணன், அவங்க அண்ணன் குமரன்றவர் புரட்சித் தலைவர்கிட்ட சொல்கிறாரு, நான் ஒரு இடத்த பார்த்து வச்சிருக்கேன், அங்கே மனிதர்களே வர முடியாது, நம்ம மட்டும் போய் எடுப்போம் அப்படின்னு இருக்காரு. அப்படியா, யாருமே வர முடியாது, யாருமே வர முடியாதுங்க, மனுஷனுடைய நடமாட்டமே கிடையாதுங்க, அங்கே போய் நம்ம தனியாக எடுக்கலாங்க அப்படின்னு அடுத்த நாள் போய் ஷூட்டிங் எடுக்க போனால், ஷூட்டிங் எடுத்துக்கிட்டு இருக்கும்போது அந்த மலைப்பகுதியிலேருந்து மனுஷங்களாம் வந்துட்டாங்களாம். பூரா எம்ஜிஆர் நடிக்கிறாருன்னு கேள்விப்பட்டு பூரா வந்துட்டாங்களாம். எம்ஜிஆர் சொன்னாங்க, ஏங்க மனுஷங்களே வரமாட்டாங்க, நீங்கள் இவ்வளோ பேர் வந்துட்டாங்களே அப்படின்னு. அப்போதான் அவர் சொன்னாரா, ஏவிஎம் குமரன் சொன்னாராம், நீங்கள் இருக்கிற இடம் தனி தீவாக இருந்தாலும் காடாக இருந்தாலும் மக்கள் எப்படி வந்துடுறாங்க பாருங்க, எப்படி வர்றாங்கன்னே தெரியல. அந்த நீங்கள் இல்லாத ஒரு இடத்த கண்டுபிடிக்கவே முடியல. நீங்கள் எங்கே போனாலும் மக்கள் வந்துடுறாங்க, அப்படி ஒரு இடத்த கண்டுபிடிக்கவே முடியல அப்படின்னாரா, சிரிச்சாராம். அப்புறமேட்டு புரட்சி தலைவருக்கு உங்களுக்கு தெரியும், வி.கே. ராமசாமிலாம் புரட்சி தலைவர் கூட தொடர்ந்து படங்கள் நடிக்கிறார், நிறைய படங்கள் நடிக்கிறார், ரொம்ப நல்லா இருக்கும், காமெடியாக இருக்கும், அண்டர்ஸ்டாண்டிங்காக இருக்கும். இந்த வி.கே. ராமசாமி வந்து கொஞ்சம் படம் எடுத்து தோற்று போயிட்டார், ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன். அப்போ புரட்சி தலைவர் சொல்கிறாரு கூப்பிட்டு, என்னண்ணே இந்த மாதிரி நல்லா நடிச்சுக்கிட்டு இருந்தீங்க, இப்படி ஆயிடுச்சு அண்ணே அப்படின்னு. ஆமாப்பா, இந்த மாதிரி சினிமாவில் நடிச்சு நடிச்சு பணத்தை வீட்டில் கொடுத்தேன், வீட்டில் அதை இந்த மாதிரி ரெட்டிப்பு பண்ணுறேன்னு சொல்லி இப்படி செய்யாமல் நம்மளை கேட்காம சில வேலைகளை செஞ்சு தோற்று போயிட்டாங்க அப்படின்னோடனே புரட்சி தலைவர் அவருக்கு ஒரு படத்தில் நான் நடிச்சு கொடுக்குறேன்னு சொல்லி அவரை ப்ரொடியூசர் ஆக்கி அவரை கடன்லேருந்து ரிலீவ் பண்ணிட்டார். இந்த வி.கே. ராமசாமி புரட்சி தலைவர்கிட்ட சொல்கிறாரு, பல்லாண்டு வாழ்க படத்தில் வி.கே. ராமசாமி நடிக்கிறார். பல்லாண்டு வாழ்க வந்து என்னென்னா பூராமே ரவுடிங்க, நம்பியார், இந்த மாதிரி முரட்டு முரட்டு பிஎஸ் வீரப்பா, இந்த மாதிரி ஆளுங்க பூராமே ஜெயிலில் குற்ற வழக்கில் கொலை தண்டனை பட்ட ஆளுங்க, ஆயுள் தண்டனை கைதிங்க. இவங்களெல்லாம் கொண்டாந்து திருத்துறதா எம்ஜிஆர் ஒரு இடத்துல வச்சு அவங்கள திருத்திக்கிட்டு இருப்பார். அப்போ எம்ஜிஆரை தீர்த்து கட்டிடணும்னு கழுத்தில் கத்தியை வச்சு சேவிங் பண்ணும்போது கழுத்தை அறுத்துறணுன்றாங்க. யார்? வி.கே. ராமசாமியை வந்து நம்பியார் இவங்கெல்லாம் சொல்கிறாங்க, அறுத்துறணும் நாளைக்கு நீ தான். இவர் தான் பார்பர் வேடத்தில் நடிக்கிறார், சேவ் பண்ணுற வேடத்தில். அப்போ இவருக்கு நடிக்க போகும்போது நைட்டு அவர் அடுத்த நாள் ஷூட்டிங்லாம் கரெக்டாக நல்லா முடிஞ்சிருச்சு. எம்ஜிஆர் முடிஞ்சோடனே சொல்கிறாரு, நல்லா நடிச்சீங்கண்ணே ராமசாமினே, நல்லா நடிச்சீங்கண்ணே, அருமையாக இருந்துச்சுனே, தத்ரூபமாக இருந்துச்சு, நீங்கள் அப்படியே அறுக்க வர்ற மாதிரியும் பதற மாதிரியும் அப்படின்னு தான் அவர் சொன்னாரா. நீங்கள் வந்து என் மேலே ஒரு நம்பிக்கை வச்சீங்க பாருங்க, இந்த சீனை இவர்கிட்ட கொடுக்கணும் அப்படின்னு எம்ஜிஆரே சிரிச்சிட்டாரா. வேற வேணா கழுத்து நறுத்திட்டான்னா என்ன ஆகுறது, இவர்கிட்ட கொடுத்தோம்னா இவர் இந்த தப்பை செய்ய மாட்டாருன்ற ஒரு நம்பிக்கையில தானே அவர்கிட்ட அந்த சீனை கொடுக்குறாங்க. ஏன்னா சில சீன்கள்லாம் ரொம்ப முக்கியமானது. நீங்கள் ஹாலிவுட்டில் பார்த்தீங்கன்னா ப்ரூஸ்லியே கொன்னுட்டாங்க. பயங்கரமான கராத்தே சாம்பியன் ப்ரூஸ்லி இறந்துட்டார். அவன் மகனை வந்து, அவன் மகன் பிராண்டன் லீன்னு ஒருத்தன் வந்தான், ப்ரூஸ்லி மாதிரியே வந்தான், ஏசியன் இவங்கெல்லாம். இவன் அந்த பையன் கராத்தேல நடிச்சுக்கிட்டு இருக்கும்போது துப்பாக்கி வச்சு டம்மி புல்லட்டை போட்டு சுடுறேன்னு சொல்லி உண்மையான புல்லட்டை போட்டு அவனை கொன்னுட்டாங்க. ஏன்னா அந்த வாரிசுகளை வளர விடாமல் தடுக்கிறதுக்கு சில சக்திகள் இருக்கு அங்கே, புரியுதா உங்களுக்கு? அது மாதிரி இவர் கத்தியை கொண்டு வந்து ஏதாவது செஞ்சுட்டாருன்னா எம்ஜிஆரே சிரிச்சுட்டாராம், என்னை நம்பி இந்த சீனை கொடுத்தீங்க பாருங்க. அப்புறம் அதே மாதிரி வி.கே. ராமசாமி சொல்றாரு இன்னொரு சிரிப்பு. மாட்டுக்கார வேலன் படம் எடுத்துக்கிட்டு இருக்கும்போது புரட்சி தலைவர் வந்து காலையில் எழுந்திரிச்ச உடனே மாட்டுக்கு பாலை கறப்பார். புரட்சி தலைவர் பாலை கறந்த உடனே ஜெயலலிதாவுடைய அம்மா வந்து வி.கே. ராமசாமிகிட்ட வேகமாக வந்து சொல்லுவாங்க, எங்க எங்க வேகமாக வாங்க வாங்க, மாட்டுக்கொட்டத்தில் பாருங்க இன்னொரு ஒரு அதிசயம் நடந்திருக்கு, மாட்டுக்கொட்டத்தில் ஒரு அதிசயம் நடந்திருக்கு அப்படிம்பாங்க. என்னது, இயேசுநாதர் மறுபடியும் பிறந்துட்டாரா அப்படின்னு பாரா வி.கே. ராமசாமி. அதை கேட்ட உடனே எம்ஜிஆரே சிரிச்சுட்டாரா. ஷூட்டிங் ஸ்பாட்லேயே 2-3 தடவை சிரிச்சு, என்ன பயங்கர சிரிப்புனே அப்படின்னு. அது வந்து எம்.ஆர். ராதா வந்து சொல்றாரு நகைச்சுவையா, நான் புரட்சி தலைவர் நான் சொன்னதை வச்சு விழுந்து விழுந்து சிரிச்சாரு அப்படின்னு. ஆனால் புரட்சி தலைவர் வந்து இந்த மாதிரி சிரிச்சுக்கிட்டே நிறைய படங்கள் இருக்குது. அதே மாதிரி நம்பியார் புரட்சி தலைவர் படங்கள்ல பூரா நம்பியார் வில்லனா நடிக்கிறார். வில்லனா நடித்தா நம்பியார் வந்து புரட்சி தலைவரை வந்து ஃபைட் பண்ணுற மாதிரி சண்டையெல்லாம் நடக்குது. அப்போ நம்பியார் ஒரு படத்தில் எம்ஜிஆர் அடிச்சுக்கிட்டு இருக்கும்போது கேட்டாரா, எங்க முற்பிறவியில் எது நான் உங்கள்கிட்ட எதுவும் காசு கீசு வாங்கியிருந்தேன்னா கடனை கொடுக்காம போயிட்டேன்னா போட்டு இந்த சாத்து சாத்துறீங்க, வண்ணன் துணியை வெளுத்த மாதிரி என்னைய போட்டு வெளு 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 வெளுக்கிறீங்களே, எங்க மூஞ்சிலே குத்துறீங்க, கழுத்திலே குத்துறீங்க அப்படின்னு எம்ஜிஆரே சிரிச்சுட்டாராம். ஏன்னா அப்படி நம்பியாரை எம்ஜிஆர் அடிச்சாதான் மக்கள் விரும்புகிறாங்க. இது ஒரு சம்பவம். அப்புறமேட்டு உங்களுக்கு தெரியும், புரட்சி தலைவர் வந்து சாதாரணமாக படத்துக்குள்ள வந்து ஈஸியாக நுழைஞ்சிருக்கார். அவர் 1917 பிறந்தார். 27களில் 17, 27, 37, அவருடைய 20, 22 வயசுலாம் ரஞ்சன்றவருடைய படத்தில் நடிக்கிறார். அன்னைக்கு வந்து ரஞ்சன்றவர் வந்து சினிமாவில் பெரிய பிஸ்தா. யார்? நம்முடைய பியு சின்னப்பா, தியாகராஜ பாகவதற்கு அடுத்து மூணாவது தலை, மூணாவது கெட்டு, பெரிய ஜம்பாவான் படத்தில் 6 அடிக்கு மேலே ஹைட்டாக இருப்பார். நல்ல சிவப்பு கலர், நல்லா பாடுவார், நல்லா டான்ஸ் ஆடுவார், பரதநாட்டியம் ஆடுவார், ருத்ரதாண்டம் ஆடுவார், சிவதாண்டம் ஆடுவார், கம்பு சண்டை போடுவார், கத்தி சண்டை போடுவார், குதிரை ஃபைட்டிங்கு, குதிரை ஏற்றம் எல்லாமே தெரிஞ்ச ஒரு ஆளுங்க, சரியான ஆளுங்க. அவர் படத்தில் வந்து புரட்சி தலைவர் வந்து நடிக்கிறார். சாலிவாகனன்ற படம். சாலிவாகனன்ற படத்தில் வந்து அவர் சாலிவாகனன் நடிக்கிறார். புரட்சி தலைவர் வந்து விக்ரமாதித்தன் நடிக்கிறார். ஆனால் விக்ரமாதித்தன்றவர் வந்து ஒரு பெரிய மன்னன். விக்ரமாதித்தன்ற வந்து ஒரு பெரிய மன்னன். நீங்கள் அந்த புஸ்தகத்தை படித்து பார்த்தீங்கன்னா தெரியும். காடாறு மாதம் நாடாறு மாதமாக அவரும் பட்டி விக்ரமாதித்தன் அண்ணன் தம்பி 2 பேரும் அப்படியே நாட்டில் இருப்பாங்க, அப்புறம் காட்டுக்கு போயிடுவாங்க, நாட்டில் இருப்பாங்க, காட்டுக்கு போயிடுவாங்க. காளி தேவிகிட்ட போய் வரம் வாங்கியிருப்பார் விக்ரமாதித்தன். காளி தேவிகிட்ட போய் கும்பிடுவார். கும்பிட்டு நடுவில் ஒரு சூலாயுதம் இருக்கும். அந்த சூலாயுதத்தில் போய் விக்ரமாதித்தன் குதிக்கிற மாதிரி குதிப்பார். தலையில் போய் உள்ளே போய் குதிக்கும்ல, குதித்த உடனே காளி தேவி அவரை பிடிச்சிக்கிடுவாங்க. பிடிச்ச உடனே மேலே ஒரு 7 மனித உடல் தொங்கும். ஒரே வெட்டில் வெட்டணும், ஒரே வெட்டில் வெட்டுவார் விக்ரமாதித்தன். வெட்டின உடனே காளி தேவி பிரசன்னமாகி அவருக்கு வரம் கொடுக்கும். நீ இந்த மாதிரி 200 வருஷமாக 2000 வருஷமாக வாழ்கிறதுக்கு. அந்த மாதிரி 2000 வருஷம் அவர் வாழ்ந்து முடியும் போது அந்த சாலிவாகனன்றவன் வந்து அவரை வந்து கொல்ற மாதிரி சீனு. அந்த மாதிரி படத்தில் வரும்போது M.G.R. வந்து வில்லன் போது இவர் வந்து இந்த ரஞ்சன்றவருக்கு உண்மையிலேயே M.G.R. வந்து ஒரு அடுத்து ஒரு பெரிய தலைவனாக வரானா என்னன்னு தெரிஞ்சிச்சா நம்ம ஃபைட் பண்ணும்போது இவர் கண்ணில் கையிலெல்லாம் வந்து கத்தி படுது. புரட்சி தலைவர் சொல்கிறாரு, அண்ணே மேலே படுதுனே அப்படின்னு. ஆனாலும் அவன் கண்டுக்கிறவே இல்லை, அவர் கண்டுக்கிறல. அதே மாதிரி பெரிய டைரக்டர்ஸ்டையும் ப்ரொடியூசர்ட்டையெல்லாம் போய் சொல்கிறாரு, அண்ணே கத்தி மேலே படுதுனே அப்படின்னு. அப்புறமேட்டும் அவர் கண்டுக்கிறல. அவங்க எல்லாம் பெரிய நடிகரியா, அவரை சொன்னோம்னா படத்தை விட்டு போயிடுவார் அப்படின்னு சொன்னோடனே புரட்சி தலைவரே இப்போ சமாளிக்கிறார். அடுத்து அவன் அடிச்சான்னா திரும்ப அடிப்போம்டான்னு அடித்து அவங்க ஈக்குவலாக தான் வெளியே வர்றாரு. அவர் அந்த அந்த ரஞ்சன்ற கேரக்டரை மீறி தான் M.G.R. வந்து படத்தில் வந்து டாப்பில் வந்தது. M.G.R. சினிஃபீல்டில் வந்து டாப்பில் வந்த உடனே இந்த ரஞ்சன்றால் என்ன பண்ணிட்டான், அமெரிக்காக்கே ஓடி போயிட்டான். புரியுதா உங்களுக்கு? அதாவது எம்ஜிஆரை வந்து முகாந்திரம் இல்லாமல் பகைச்சவங்க நிறைய பேர் சினிஃபீல்டே இல்லாமல் போயிட்டாங்க. என் புரட்சி தலைவரே சொல்லுவார், என்னை நம்பி கெட்டவன் எவனும் இல்லை, என்னை நம்பாமல் கெட்டவன் தான். உதாரணம் ஸ்ரீதர், எம்ஜிஆரை வச்சே படம் எடுக்க மாட்டேன் அப்படின்னாரு. கடைசியில் எல்லா காசும் போனதுக்கப்புறம் எம்ஜிஆரை வச்சு படம் எடுத்தால் தான் பிழைக்க முடியுன்ற மாதிரி ஆகிப்போச்சு. எப்படி பாருங்க. அப்புறமேட்டு எம்ஆர் ராதாவும் அதே மாதிரி தான். எம்ஜிஆரை சுட்டுட்டார். சுட்ட உடனே ஜெயிலுக்கு போயிட்டார். 7 வருஷம் உள்ளே போட்டது, அப்புறம் 5 வருஷத்தில் வெளியே வந்தார். வெளியே வந்துட்டு புரட்சி தலைவர் வந்து 77 ஆட்சி அமைக்கிறார்ல, எதுக்கு நம்மளுக்கெல்லாம் அரசியல் தேவையா அப்படின்றாரு எம்.ஆர். ராதா. நிறைய கொஞ்சம் நாகரிகமாகவே தான் சொல்கிறாரு. ஆனால் அந்த எம்.ஆர். ராதாவெல்லாம் தன் கண் முன்னாடியே சாக விட்டு பார்த்தாரு புரட்சி தலைவர் பார்த்தாரு. அப்படியே நொந்து நூடுல்ஸ் ஆகி கடவுள் இல்லைன்னு சொன்ன ஆள் கடவுள் இருக்குன்ற மாதிரி போய் நடித்து, கிருபானந்தா வாரியார் கூட இருந்து நடித்து, சிங்சா தட்டிக்கிட்டு பாட்டு பாடிக்கிட்டு ஆளே பரிதாபமாக செத்தாங்க. புரட்சி தலைவரை எதிர்த்தவனுக்கெல்லாம் எப்படி பாருங்க. அதே மாதிரி புரட்சி தலைவர்கிட்ட வந்து மாடி வீட்டு ஏழைன்ற படம் எடுக்கிறதுக்கு 25,000 கேஸ் கொடுத்துட்டாரு. யார்? சந்திரபாபு கொடுத்துட்டார், நடிகர் சந்திரபாபு. நடிகர் சந்திரபாபு என்னன்னா ஒரு ஆங்கிலோ இந்தியன், இங்கிலீஷ் பேசுவேன், தமிழும் பேசுவார். அந்த சந்திரபாபு எம்ஜிஆரை வச்சு படம் எடுக்கிறாருன்னொடனே எல்லா பேரும் குமிஞ்சிட்டாங்க. எம்ஜிஆரை வச்சு படம் எடுக்கிறாரு, நாங்கள் காசு தரோன்ற மாதிரினோடனே ரொம்ப நேமாயிருச்சு. நேமானா முதல் நாள் ஷூட்டிங்கில் எம்ஜிஆர் வச்சு படம் எடுக்கும்போது சந்திரபாபு அவர் தான் டைரக்டரா, மிஸ்டர் ராமச்சந்திரன் நீங்கள் இந்த சீனை இப்படி செய்யணும் அப்படின்னு நானா அண்ணே சாரு ஐ அப்படின்றாங்க சினி வட்டாரத்தில் புரட்சி தலைவரை. இவர் மிஸ்டர் ராமச்சந்திரன் அப்படின்றாரு. உடனே எம்ஜிஆர் அப்படியே போய் உக்காந்தாராம். உட்காந்துட்டு அந்த ஆரூர் தாஸை கூப்பிட்டு, ஏய் எப்போ எத்தனை நாள் என்னை பழி வாங்கணும் பிளான் போட்டீங்கன்னு. ஐயோ அண்ணே, நான் ரைட் அடுத்த நாள் ஷூட்டிங் வச்சுக்கிறோம் நாங்கள். அடுத்த நாள் ஷூட்டிங்கே இல்லை. அப்புறமேட்டு என்ன, சந்திரபாபுக்கு அழிவு தான். சும்மா தன்னவே பெரிய ஆளாக நினைக்கிறது இந்த காமெடி பீஸுங்க சந்திரபாபு, இந்த கண்ணதாசன், சின்ன சின்ன ஆளுகள்லாம், ஸோ இந்த மாதிரி ஆளுகள்லாம் தங்களையும் மக்கள் நினைக்கிறாங்க, நம்மளும் எம்ஜிஆர் லெவலில் நினச்சிக்கிட்டாங்க. எம்ஜிஆர் லெவலில் எம்ஜிஆர் ஒருத்தரை தவிர யாருமே சினி ஃபீல்டில் வந்ததில்லை. நல்லா தெரிஞ்சுக்கோங்க. எம்ஜிஆருடைய மாசு ஒரே ஒரு ஆள் எம்ஜிஆருக்கு தான், சிவாஜி கூட கிடையாது. சிவாஜியை வந்து பயங்கரமாக மக்கள் பாராட்டினாங்க, ஊர்வலம் நடத்தினாங்க, அவருக்கு பரிசு கொடுத்தாங்க, அவருக்கு பத்மஸ்ரீ பட்டம் கொடுத்தாங்க, நடிகர் திலகம்னாங்க, என்னென்னமோலாம் செஞ்சாங்க, உயர்த்தினாங்க. எலெக்ஷன்ல நின்று கடைசியில் தோற்று போனார், வாஷ் அவுட் ஆகி போனார். அதனால் புரட்சி தலைவருக்குள்ள மரியாதை வேறு யாருக்குமே கிடையாது. எம்ஜிஆரை பார்த்து இவங்கெல்லாம் சூடு போட்டுக்கிட்டாங்க, நம்மளும் நடிகர் நம்மளும் செய்வோம் அப்படின்னு. அதுக்கப்புறம் ஒரு ஆள் கூட எம்ஜிஆர் மாதிரி வரல பாருங்க. நீங்கள் சினிமாவில் பாருங்க, சினிமாவில் கட்சி ஆரம்பிச்சு புரட்சி தலைவர் மாதிரி ஒருத்தர் கூட வரல, ஒருத்தர் வர முடியாது. காரணம் என்னன்னா, எம்ஜிஆர் தன்னை நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், உன்னை மக்களுக்கு கொடுத்து விடு, உன்னை மக்களுக்கு கொடுத்து விடு, மக்கள் உன்னை உனக்கு கொடுப்பார்கள், திரும்ப கொடுப்பார்கள்னு ஒரு பழமொழி இருக்கு. எம்ஜிஆர் தன்னையே கொடுத்தாரு, தன்ட்ட வர பணத்தை பூரா மக்களுக்கு கொடுத்தாரு. என்னங்க இப்படி பணத்தை அள்ளி கொடுக்குறீங்க? மக்கள் கொடுத்த பணமியா, 50 காசு ஒரு ரூபான்னு எங்களுக்கு கொடுத்த பணத்தை தான் நான் அவங்களுக்கு திரும்ப செலுத்துறேன்னாரு. அதனால மக்கள் என்ன பண்ணாங்க, எம்ஜிஆருக்கு அள்ளி கொடுத்தாங்க, தங்க உயிரே கொடுக்க வந்தாங்க. அதான் எம்ஜிஆருடைய கரிஷ்மாவுக்கு காரணம். அதே மாதிரி நாகேஷும் நிறைய சேட்டைகள்லாம் பண்ணார். கடைசியில் நாகேஷ் மகன் வந்து சினிமாவில் நடிக்க சினிமாவில் நடித்து அம்புட்டும் தோற்று போய் வீடெல்லாம் விற்கிற நிலைமையில ஆகி கடைசியில் நாயஸ் வீட்டெல்லாம் மீட்டு கொடுத்தாரு. ஏகப்பட்ட பேருக்கு சினிமாவில் உள்ளவங்களுக்கு வீடெல்லாம் மீட்டு கொடுத்தாரு. ரெண்டாவது புரட்சி தலைவர் அது மட்டும் செய்யலை. இப்போ நேற்று இன்று நாளைன்ற மாதிரி படங்கள்ல நடிக்கும்போது சின்ன செட்டு மாதிரி போட்டிருக்கும்ல, அதை முடிஞ்ச உடனே எடுத்துருவாங்கல்ல, எடுக்காதீங்க அப்படின்ட்டு அந்த ஊருக்காரங்க, சார் நாங்கள் இதை ஒரு வாசக சாலை மாதிரி வச்சுக்கிறோம், சின்ன ஈவினிங்கில் வந்து சின்ன பிள்ளைய வந்து டியூஷன் சென்டர் மாதிரி வச்சுக்கிறோம் அப்படின்னு கேட்டால், அப்படி அவங்களுக்கே நல்லா செட்டாக கரெக்டாக கட்டி கொடுத்துருங்கப்பா அப்படிம்பாராம் புரட்சி தலைவர். யாருக்கு வரும் பாருங்க. அந்த ஊரில் ஒரு வாசக சாலை, அதாவது நூலகமாக ஒன்று, அப்புறமேட்டு சின்ன குழந்தைகளுக்கான பள்ளிக்கூடம், அந்த வசதியை புரட்சி தலைவர் செஞ்சு கொடுத்துருவார். எவ்வளோ உதவி செய்கிறக்காரர் பாருங்க. இது உங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு வந்து வாட்ச் ஹவர்ஸ் ரொம்ப குறைஞ்சிக்கிட்டே இருக்குது. தயவுசெய்து அதை கொஞ்சம் என்கரேஜ் பண்ணுங்கள், என்னை கூட்டி கொடுங்க. நன்றி, வணக்கம், குட் நைட்.